75 விழுக்காடு வெறுப்பு பேச்சுக்கள் இந்த நாட்டில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் இருந்து வந்திருக்கிறது. சிறுபான்மையினருக்கு எதிராக, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில், அவர்களை அவமதிக்கக்கூடிய வகையில் இப்படி இந்த வெறுப்பு பேச்சுக்கள் அமைந்திருக்கின்றன. அவர்கள் வழிபாட்டு தலங்கள் இருக்கு இல்லையா, மசூதிகள், இந்த மாதிரி இடங்கள்ல நின்று பேசுறது, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றது, இதெல்லாம் இடிச்சு தள்ளணும்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு நாள் இடிச்சு தள்ளப்படணும்னு சொல்றது, இப்படியான பேச்சுக்கள். ஒவ்வொரு குடிமகனுடைய பணி என்னன்னா சகோதரத்துவம். ஒருத்தர் இன்னொருத்தர் தன்னுடைய சகோதரனா பார்க்கணும். சகோதரனாகவே பார்க்கல அப்படின்னா சமத்துவத்துக்கு நீங்க எங்க வருவீங்க? தலைவருடைய தியாகத்தால் பெற்ற அந்த சுதந்திரத்தை மதவாத வெறி கொண்டு சிதைப்பது என்பது எப்படி நியாயம்? அதுதான் இங்க முக்கியம். வெல்ல போவது தத்துவமா பரப்புரையா? மோடியும் பரப்புரை செய்யறாரு, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அம்மாவெல்லாம் தாங்கிறது யாரு? மோடிஜி. விவசாயிகள் எல்லாம் காப்பாத்துறது மோடிஜி. அப்புறம் ட்ரோனை விட்டு அதுல இருந்து கண்ணீர் போய் குண்டு வீசுவது மோடிஜி.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.
வணக்கம் தோழர்களே, ரூஸ்டர் செய்திகளின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகம் எங்கும் மோடியின் ஆட்சியில் இந்தியாவின் பெருமை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது என்று பாஜகவினர் சொல்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவாக பேச வரக்கூடிய வலதுசாரி சிந்தனையாளர்கள் சொல்கிறார்கள். ஆனால் வருகின்ற தகவல் எல்லாம் இந்த நாடை, இந்த நாட்டு மக்களை, நமது சமூக வாழ்வை படு கேவலமாக சித்தரிக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி ஒரு புள்ளி விவரம் இன்றைக்கும் வந்திருக்கிறது. 75 விழுக்காடு வெறுப்பு பேச்சுக்கள் இந்த நாட்டில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் இருந்து வந்திருக்கிறது என்று நமது நாட்டை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி விவரம். 75% of hate speech events took place in BJP-ruled states report என்று வாஷிங்டனில் இருந்து இயங்கக்கூடிய இந்தியா hate speech என்கின்ற அந்த ஒரு இணையதளம் குறிப்பிட்டிருக்கிறது. அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, சிறுபான்மையினருக்கு எதிராக, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக இப்படியான வன்முறையை தூண்டும் வகையில், அவர்களை அவமதிக்கக்கூடிய வகையில் இப்படி இந்த வெறுப்பு பேச்சுக்கள் அமைந்திருக்கின்றன என்று புகார்களின் அடிப்படையில் அவர்கள் செய்திருக்கிறார்கள். முஸ்லிம் மக்களுக்கு எதிரான வன்முறையை சார்ந்து நேரடியாக 36 சதவீதமும், முஸ்லிம் வழிபாட்டு தலங்களை குறிவைக்கும் பேச்சு 25 சதவீதமும் இதில் அடங்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏதோ முஸ்லிம்களை பற்றி அப்படி இப்படி பேசிக்கிறது, அவங்களுக்குள்ள பேசிக்கிறதுலாம் அல்ல.
அந்த அவர்கள் வழிபாட்டு தலங்கள் இருக்கு இல்லையா, மசூதிகள், இந்த மாதிரி இடங்கள்ல நின்று பேசுறது, இதெல்லாம் இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றது, இதெல்லாம் இடிச்சு தள்ளணும்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு நாள் இடிச்சு தள்ளப்படணும்னு சொல்றது, இப்படியான பேச்சுக்கள். ஒரு முறை அதானே நடந்துச்சு. ஒரு பிள்ளையார் சதுர்த்தி அப்போ பிள்ளையார்கிட்ட வணங்கி அந்த பூஜையில வச்ச 2 வாழைப்பழம் இருந்துச்சு. பசியில வந்த ஒரு இளைஞன் என்ன பண்ணிடுறான், அதை எடுத்து சாப்பிட்டுறான். மறுநாள் காத்தா எர்லி மார்னிங் அந்த வாழைப்பழம் அதுக்கப்புறம் விட்டா அழுவி போயிருக்கும். ஆனா அவனை வந்துட்டு அடிச்சு கொண்டு விட்டாங்க. அவன் யாருன்னா அந்த குடும்பத்துக்கு அவன் மட்டும்தான் பிரெட் வின்னர், சாப்பாட்டுக்கு அவன் தான் வழி. ஆனா கொண்டுச்சு. இது பாரதிய ஜனதா கட்சி. இது வந்துட்டு மத்திய பிரதேசத்தில் நடந்த சம்பவம். வெறுப்புணர்ச்சி எந்த அளவுக்கு உச்சகட்டம் இருக்கிறதுக்கு தான் அந்த லிஞ்சிங், மாப் லிஞ்சிங், எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறது. கேட்டா மாட்டுக்கறி வச்சிருந்தான், பன்னிக்கறி வச்சிருந்தான்னு எதையாவது ஒருத்த சொல்லி அடிச்சு கொன்னுடுறது. அது வயசானவங்களா இளைஞனா யாரா இருந்தாலும் சரி டக்குன்னு உடனே கூட்டிடுறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தோதான ஒரு சமூக சூழலை வந்துட்டு இந்த பாஜகவும் பாஜக ஆட்சிகளும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஜனநாயகத்திற்கு இவர்கள் விளைவிக்கக்கூடிய தீங்கு எப்படிப்பட்டதென்றால், இந்த மாதிரி இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சொல்லுகிறது, நம்முடைய முக்கியமான பணி, ஒவ்வொரு குடிமகனுடைய பணி என்னன்னா சகோதரத்துவம். ஒருத்தர் இன்னொருத்தர் தன்னுடைய சகோதரனா பார்க்கணும். சகோதரனாகவே பார்க்கல அப்படின்னா சமத்துவத்துக்கு நீங்க எங்க வருவீங்க என்று சொல்லுகிறது. ஆனா இவர்கள் அந்த வெறுப்புணர்வை விதைக்கிறார்கள். கடந்த 2023 மட்டும் இந்தியாவில் முஸ்லிம்களை குறிவைத்து 668 வெறுப்பு பேச்சு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. புகார்கள் தான், சும்மா இயற்சை கிடையாது. இதனை அமெரிக்காவின் வாஷிங்டன் தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இந்தியா ஹேட் லேப் எனும் ஆய்வு நிறுவனம் ஆய்வு மேற்கொண்டதன் மூலம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் வெறுப்பு பேச்சு நிகழ்ச்சிகள் என்ற தலைப்பில் அது வெளியாகி உள்ளது. கடந்த ஆண்டின் முதல் பகுதியில் 223, பிற்பகுதியில் 413 என்று பதிவாகி இருக்கிறது. இதில் 492 சம்பவங்கள் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பதிவாகி இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறை சார்ந்த நேரடியாக 36% ஒட்டுமொத்தமாக பதிவாகி உள்ளது. ஜிஹாது போன்றவற்றை முன்வைத்து 63% சம்பவங்களும், முஸ்லிம் வழிபாட்டு தலங்களை குறிக்கக்கூடிய வகையிலான வெறுப்பு பேச்சு 25% பதிவாகி உள்ளது. இதுல கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல், குறிப்பா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரையிலான, இப்ப 5 மாநில தேர்தல் நடந்தது இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானா, சத்தீஸ்கர் மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாநிலங்கள் தான் வெறுப்பு பேச்சு அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. மாநில வாரியாக பார்த்தால் மகாராஷ்டிரா 118, உத்தரப்பிரதேசம் 104, மத்திய பிரதேசம் 65, ராஜஸ்தான் 64, ஹரியானா 48, உத்தரகாண்ட் 41, கர்நாடகா 40, குஜராத் 31, சத்தீஸ்கர் 21 மற்றும் பீகார் 18 என்று வெறுப்பு பேச்சு அரங்கேறியுள்ள முதல் 10 மாநிலங்கள். அது மட்டுமல்ல, மாநிலங்களை மட்டும் அவங்க சொல்லல. இதுல என்ன அப்படின்னீங்கன்னா, பாஜக பிரமுகர்கள் அமைப்பு ரீதியா இருந்து இயக்கிய மக்கள் அவங்க பேசுறது இல்லாம முக்கியமான பிரமுகர்கள் இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கானா மாநிலத்தின் பாஜக எம்எல்ஏ ராஜா சிங், மராட்டிய மாநில பாஜக எம்எல்ஏ நிதிஷ் ராணா, பிஎச்பி தலைவர் பிரவீன் தொகாடியா, பிரவீன் சிங்காலா, சுரேஷ் ஷவாங்கே, யதி நரசிங்கானந்த், காளிசரண் மகாராஜ், சாத்வி சரஸ்வதி மிஸ்ரா ஆகிய 8 பேர் வெறுப்பை பரப்பும் வகையில் பேசுவதில் முதல் 8 இடத்தில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதோடு இதுதான் இங்க கவனிக்கணும், இஸ்ரேல் காசா இடையிலான போர், ஹரியானா மாநிலத்தில் நடந்த வன்முறை சம்பவம் போன்றவற்றை முன்வைத்து வெறுப்பு பேச்சு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அதில் கூறப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இதெல்லாம் ஒரு 21வது நூற்றாண்டு, இந்த நாட்டுடைய விடுதலை போராட்டத்திற்கு பிறகு வந்ததல்ல, எத்தனையோ நூற்றாண்டுகளாக அவர்கள் இங்கே வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு என்று அந்த உறுதிமொழி பேசி வருகிறார்கள். இந்த சமூகத்தினுடைய பிரிக்க முடியாத அங்கம் என்று ஸ்ரீ அரவிந்தர் குறிப்பிடுகின்றார். நம்முடைய தேச வாழ்க்கையிலிருந்து அவர்களை தனியாக பிரிக்க முடியாது என்று அவர் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட வழிகாட்டிகள் எல்லாம் சொல்லிவிட்டு போய்விட்ட பின்னர் அஸ்மகுல்லா கான் போன்றவர்கள், பகத்சிங் போன்றவர்களோடு இருந்து அந்த தீவிரவாத வழியில் சென்று விடுதலைக்காக போராடி இருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான தலைவர்கள் இருக்கிறார்கள், சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படிப்பட்ட தலைவருடைய தியாகத்தால் பெற்ற அந்த சுதந்திரத்தை மதவாத வெறி கொண்டு சிதைப்பது என்பது எப்படி நியாயம்? அதுதான் இங்கே முக்கியம். ஜனநாயகம் ஜனநாயகம்னு நம்ம ஒரு பக்கம் அது பறிபோகுது, இன்னொரு பக்கம் நாட்டினுடைய மரியாதை, மானம், நம்முடைய சமூக வாழ்க்கையில் இருந்து அந்த இசைவு. அரவிந்தர் தான் சொல்லுவார், all problems of existence are essentially problems of harmony. நமது இருப்பில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அடிப்படையில் இசைவு தொடர்பானது. இசைவுடன் இயங்குவது, வாழ்வது, பழகுவது, செயலாற்றுவது. அதுதான் பாரதிய ஜனதா நீங்களும் சொல்றீங்க, இந்த தேச வாழ்வு அப்படின்றது பலம் பெறும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இசைவு இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஒரு தொழிலாளி, ஒரு முதலாளி, அங்கேயும் ஒரு இசைவு தேவை. எப்படி காற்று அடிக்கும் போது மரம் அசைந்து கொடுக்கின்றதோ அது ஒரு இசைவு, சரிதானா? இப்படி நதியில் வெள்ளம் வரும்போது நாணல் வளைந்து கொடுப்பதை போல, மழை பெய்யும் பொழுது மழை பெய்தவுடன் விவசாயி ஏரை ஓட்டுவதை போல, சேரடிப்பதை போல, அந்த ஈரத்தை நம்பி விதைப்பதை போல, இதெல்லாம் இசைவு அப்படின்றதுதான். அது இயற்கையில் இருக்கிறது, மானுடத்தில் அது இருக்க வேண்டும்.
பசி சாப்பிட்ட உடனே புலி அதை கண்டதுன்னா மான்கள் மிரண்டு ஓடும். ஆனா இப்போதைக்கு எனக்கு பசி இல்லை, நான் வேட்டையாட வரவில்லைன்ட்டு அது வேலை அதனுடைய வாழை அப்படி நேரம் தூக்கிட்டு அது நடந்து போச்சுன்னா மான்கள் பாட்டுக்கு மான்கள் இருக்குது, அதுங்க பாட்டுக்கு புலி பாட்டுக்கு போகுது, அதுங்க பாட்டுக்கு மேயுது. அங்கே கூட ஒரு இசைவு. அது பசிச்சு புசித்தவுடன் மறுபடியும் போயிட்டு வேட்டையாட போறதில்ல. அடுத்த 7-8 நாட்களுக்கு சுகமா படுத்து தூங்குறதும் மற்ற மற்ற வேலையை பார்க்கறதும் தான் அங்கே இருக்கக்கூடிய இசைவு. இருக்கிற மான்கள் எல்லாம் கடிச்சு போட்டு சாவடிச்சுட்டு போச்சு அப்படின்னா காடே இருக்காது. புலிகள் வாழ காடு தேவை, காடு வாழ புலிகள் தேவை, புலிகள் வாழ மான்கள் தேவை, மான்கள் வாழ புற்கள் தேவை, புற்களும் மற்றது இருக்கிற மழை தேவை, மழைக்கு மரங்கள் தேவை, மரங்களுக்கெல்லாம் காட்டை நாம் பராமரிக்க, இப்படி ஒரு சுழற்சியே இருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்துல அங்கே இருக்கக்கூடிய இசைவை கெடுக்கக்கூடிய வேலையெல்லாம் நம்ம நிறைய செய்யறோம், வேற வழி இல்லாம. ஆனா மனிதருக்குள்ளேயே வாழக்கூடியதுல கூட ஒரு இசைவு இல்லைன்னா என்ன ஆகும்? அதைத்தான் அவர் சொன்னாரு, all problems of existence are essentially problems of harmony. இசைவு இருக்கணும், அவனும் வாழணும். இதுதான். இது இல்லாத போதுதான் சமூகத்தில் அமைதி இழந்து அந்த சோசியல் லைஃப்ல ஒரு பலவீனம் ஏற்பட்டுச்சுன்னா அது பொருளாதார பலவீனத்துல கொண்டு வந்து முடியும். அதான் இன்னைக்கு இந்த நாட்டை இந்த 10 ஆண்டு காலத்துல கூடுதலா பாக்குறோம், அதற்கு முன்னாடியும் பாக்குறோம். 92ல இடிச்சு போட்டானுங்க, அப்போதுல இருந்து வருது. எனவே மக்களே, நாம் இந்த ஆட்சியை ஏன் அகற்ற வேண்டும் என்பதற்கு இதுதான் மூல முக்கிய காரணம். மக்களிடையே ஒரு பிரிவினையும் பிளவையும் மோதலையும் வெறுப்புணர்வையும் உண்டாக்கக்கூடிய இந்த இயக்கங்கள், இவருடைய தத்துவங்கள் அழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிறது அதுதான். வெல்ல போவது தத்துவமா பரப்புரையா? மோடியும் பரப்புரை செய்யறாரு, அட்வர்டைஸ் பண்ண கொடுக்குறாரு. அம்மாவெல்லாம் தாங்கிறது யாரு? மோடிஜி. விவசாயிகள் எல்லாம் காப்பாத்துறது மோடிஜி. அப்புறம் ட்ரோனை விட்டு அதுல இருந்து கண்ணீர் போய் குண்டு வீசுவது மோடிஜி. அவருடைய டிராக்டர்லாம் உள்ள வராது இருக்கிறதுக்கு முள்ளு கம்பியெல்லாம் பதிக்கிறது யாரு? மோடிஜி. நம்ம அதை சொல்லுவோம், இது பிரச்சனை, இது பரப்புரை, இதுல நடக்கலாம் ஜனநாயகம். ஆனா சித்தாந்தம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, அடியிலிருந்து இயக்குது. கார்பரேட் இதை வாழணும், மற்றவனெல்லாம் சாவணும், பிராமணன் தான் மேல இருக்கணும், மற்றவன் கீழே, இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய சித்தாந்தம். அப்ப பரப்புரையில் ஆழமாக இருக்கக்கூடிய ஜனநாயகமும் சித்தாந்தத்தில் ஆழ்ந்து இருக்கக்கூடிய இவர்களினுடைய வெறுப்புணர்வும் இங்கே மோதிக்கொள்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நாம் நமது பணியை நமது பங்கீட்டை செய்ய வேண்டும். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் லைக் கொடுங்கள், மறவாமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அதற்கு மேலும் இதை பரப்ப வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், விரும்பினால் பரப்புங்கள், பரவலாக பரப்புங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.